தமிழ் சினிமால முன்னணி நடிகையான தமன்னா தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. இருபது வருஷம் சினிமால இருந்து இன்னும் இப்போ இருக்கிற யங் நடிகைகளுக்கு போட்டியா தான் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு வராங்க. தமன்னா ஜெயிலர் படத்துல காவாலா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுனாங்க. அது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. படத்துக்கும் ஒரு பூஸ்டப்பா இருந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுச்சு. அடுத்து ஸ்ட்ரீ டூல ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணாங்க. அதுவும் ரசிகர்கள் மத்தியில மிக பெருசா ரீச் ஆகி அந்த படமும் நல்ல ஒரு வசூல் பண்ணுச்சு. இப்போ இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, தமன்னா இப்படி ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் பண்ணதுனால இப்போ அவங்கள அதிகமா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணதான் ப்ரொடியூசர்ஸ் இவங்கள அப்ரோச் பண்றாங்களாம். அப்போதான் அவங்க படமும் நல்ல வசூல் பண்ணும்னு நினைச்சு இப்படி பண்றாங்களாம். இதுல அப்செட் ஆன தமன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணா அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகுதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா ஜெயிலர் ரஜினி சார் படம், அதனால ஒத்துக்கிட்டேன். ஸ்ட்ரீ டூ படத்தோட டைரக்டர் என்னோட நண்பர் தான், அதனால அதையும் ஒத்துக்கிட்டேன். ஆனா அதே மாதிரி ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்றதுக்கு மட்டும் என்ன கூப்பிட்டா எப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க தமன்னா.